Puducherry சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்கியது. Puducherry சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் காலை ஒன்பது முப்பது மணிக்கு பேரவையில் தமிழில் உரையாற்றினார். மேலும் ஆளுநர் உரையை வாசிக்க சட்டப்பேரவைக்கு வந்த துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தார். மேலும் ஆளுநர் உரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகளான திமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். ஒன்றாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதமும், அதனைத் தொடர்ந்து வரும் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுவையில் மீன்பிடி தடைக்காலத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்று படகுகளை சீரமைக்க மீன்வளத்துறை சார்பில் முப்பத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நிதியை முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுவை அரசானது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மூலம் ஆண்டுதோறும் மீன்பிடி தடைக்காலத்தில் மீனவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி வருகிறது. அத்துடன் அரசு பதிவு பெற்ற மீன்பிடி விசைப்படகுகளுக்கு பழுது நீக்குவதற்காக மரம், இரும்பு, ஃபைபர் படகுகளுக்கு தலா முப்பதாயிரம் ரூபாய் மற்றும் சிறிய படகுகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் வீதம் நிதி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் நிகழாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீன்பிடி தடைக்கால நிதி உதவிக்காக எண்பத்தி இரண்டு விசை படகுகளுக்கு தலா முப்பதாயிரம் ரூபாய் வீதம் இருபத்தி நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயும் மற்றும் நாற்பத்தி ஒன்பது சிறிய படகுகளுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் வீதம் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயும் இரு வகை படகுகளையும் சேர்த்து மொத்தம் முப்பத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் என உத்தரவு நகலை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள பேரவை வளாகத்தில் முதல்வர் அறையில் நடந்த நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு நிதி உதவிகளை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தும் அரசு உத்தரவை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், மீன்வளத்துறை செயலர் நெடுஞ்செழியன், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணியை மேற்கொண்டு வரும் கிரீன் வாரியர் நிறுவன பணியாளர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாம் குருமாம்பேட் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி உள்ளாட்சித்துறை சார்பில் கிரீன் வாரியர் அமைப்பு இணைந்து நடத்திய தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் குருமாம்பேட் பலம் மீட்பு பூங்காவில் நடைபெற்றது.
இதில் பாண்டிச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணியில் மேற்கொண்டு வரும் கிரீன் வாரியர் பணியாளர்களுக்கு பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பணியாளர்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிரீன் வாரியர் தலைவர் விக்னேஷ், துணைத் தலைவர் ஜெகதீஷ் ஆகியோர் தலைமையில் ஊழியர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். puducherry பட்ஜெட் கூட்டத்தொடரில் வரும் இரண்டாம் தேதி நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளார் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். puducherry சட்டசபை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், துணைநிலை ஆளுநர் உரையுடன் இன்று பட்ஜெட் கூட்டம் துவங்கியது. கவர்னர் உரைக்கு பின் சட்டசபை கூட்டத்தை எத்தனை நாள் நடத்தப்பட வேண்டும் என்பது குறித்து அலுவல் ஆய்வு குழு கூட்டம் கூடி விவாதித்தது. அதன்படி நாளை நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும் பதிலுரையும் இடம்பெறும். இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார். ஐந்தாம் மற்றும் ஆறாம் தேதிகளில் பொது விவாதம், ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் கேள்வி நேரம், மானிய கோரிக்கைகள், தீர்மானம் முன்மொழிதல், விவாதம், வாக்கெடுப்பும், பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதிகளில் முதல்வர் அமைச்சர்கள் பதிலுரைகளும், பதினான்காம் தேதி தனிநபர் தீர்மானங்கள் முதல்வர் பதிலுடன் சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறுகிறது என்றார். ஆறு மாதத்திற்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதால் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் பதினோரு நாட்கள் நடத்துவதே போதுமானதாக இருக்கும் என உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர் என்றார். puducherry பிராந்தியமான மாகேவில் கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தை ஒட்டியுள்ளது puducherry மாகே பிராந்தியம். இங்கு கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மாகேவின் தாழ்வான பகுதிகளான செம்பரா, பல்லூர் மற்றும் சாலரக்கரா விளைநிலங்கள் வெள்ள நீரால் சூழ்ந்துள்ளன. இந்த பகுதியில் முற்றிலுமாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க மண்டல நிர்வாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் மையழி ஆற்றின் வழியாக கடலுக்கு கடும் வெள்ள நீர் சென்று கொண்டிருக்கிறது. இதனால் ஆற்றிலும் கடலிலும் மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவின் தென்பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நினைவாக மீன்வளத்துறை மற்றும் மீனவர்களுக்கான கருத்து பட்டறை நிகழ்வு நடைபெற்றது.
இந்தியாவின் சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவின் தென்பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நினைவாக வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தின் கருப்பொருள் இந்தியாவின் விண்வெளி வரலாறு சந்திரனை தொடுவதால் உயிர்களை தொடுவது என்பதாகும். இது பற்றிய மீனவர்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கான கருத்து பட்டறை நிகழ்வு இன்று தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுக வளாகத்தில் அமைந்துள்ள மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், இந்திய மீன்வள கடல்சார் பொறியியல் பயிற்சி நிறுவனம் மற்றும் சென்னை puducherry மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறையால் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், இணைய இயக்குநர் தெய்வ சிகாமணி, துறையின் துணை இயக்குநர்கள் அதிகாரிகள், மத்திய மீன் கடல்சார் பொறியியல் பயிற்சி நிறுவன அதிகாரிகள் கார்த்திக், பயிற்சி வகுப்பாளர் கோபி கிருஷ்ணன், பேராசிரியர் ஜெயந்தி மற்றும் மீன்பிடி விசைப்படகு உரிமையாளர்கள், மீன் வளர்ப்பு மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் நடத்தினார். விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் ஆசிரியை ரூவியர் பெரோசியா வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் பொறுப்பு ஆசிரியர் இளஞ்செழியன் முன்னிலை வகித்தார். இறுதியாக உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் நன்றி உரை வழங்கினார். இவ்விழாவில் அனைத்து நிலை ஆசிரியர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கிரிக்கெட் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. ஒட்டுமொத்தமாக ஆண்கள் பிரிவில் ரிஷிவர்மன், பெண்கள் பிரிவில் ஸ்வேதா மற்றும் தேன்மொழி ஆகியோர் சிறப்பாக தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். puducherry காவலர் சாலை விபத்தில் உயிரிழந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry கருவடிக்குப்பம் விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்தவர் முருகன். இவர் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரான இவர் சுவாதி சிங்கின் வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு இருசக்கர வாகனத்தில் செல்லிப்பட்டு பத்து கண்ணு சாலையில் சென்றபோது தனியார் பேருந்து மோதியதில் பலத்த காயமடைந்தார். அங்கிருந்தவர்கள் மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தனியார் பேருந்து ஓட்டுநர் ராமச்சந்திரனை கைது செய்தனர். இந்த நிலையில் காவலர் முருகன் பைக் மீது பேருந்து மோதும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறுகிய காலம் என்றாலும் மன நிறைவுடன் விடைபெறுகிறேன் என்றும் மக்களின் சிந்தனையோடு இணைந்து பயணிப்பதே பொது வாழ்க்கையின் அர்த்தம் என கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிராவிற்கு மாற்றப்பட்டார். இதையடுத்து அவருக்கு பிரியா விடை அனுப்பும் நிகழ்ச்சி ஆளுநர் மாளிகை முன்பு நடைபெற்றது. அப்போது சி பி ராதாகிருஷ்ணனுக்கு போலீஸ் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அதை அவர் ஏற்றுக்கொண்டார். மேலும் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ராமலிங்கம் ஆகியோர் ஆளுநர் மாளிகைக்கு சென்று அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கவர்னர், எழுச்சிமிகு புதுச்சேரி என்ற லட்சியத்தை நோக்கி புதிய கவர்னர் வழி நடத்துவார் என நம்புகிறேன் என்றும், நமது சிந்தனையை எல்லாம் மக்கள் மீது திணித்துவிட முடியாது என்றும், மக்கள் சிந்தனையோடு இணைந்து பயணிப்பதுதான் பொது வாழ்க்கையில் அர்த்தம் என்றார். என் ஆர் காங்கிரஸ் அமைச்சர் திருமுருகனுக்கு இலாகா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாஜக அமைச்சர் சாய் சரவணனுக்கு இலாகா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் அமைச்சராக பதவியேற்ற திருமுருகனுக்கு இதுவரை இலாகா ஒதுக்கப்படாமல் இருந்த நிலையில் அவருக்கு குடிமைப் பொருள் வழங்கல் துறை மற்றும் போக்குவரத்து துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் சரவணகுமாரின் இலாகா மாற்றப்பட்டு அவருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை, சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இலாகா மாற்றம் தொடர்பான கோப்பினை முதலமைச்சர் ரங்கசாமி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து இன்று காலை வழங்கிய நிலையில் துணைநிலை ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் சார்பில் ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் சார்பில் தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சங்கத்தின் துணைத் தலைவர் அனிஃபால் நேரு தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் தொடர்பாக விழிப்புணர்வு உரையாற்றினார். மேலும் அறுபது தாய்மார்களுக்கு சங்கம் சார்பில் குழந்தை பராமரிப்பு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் doctor Ruby Leon, doctor Leo Gunalan, Manoj மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் Pratap Chandran, Indernath, Gunasekar, Thomas Cyril, Vinod Nair, doctor Prasanna உட்பட பலர் கலந்து கொண்டனர்.